நமஸ்தே, ஸ்ரீ Amma Bhagavan சரணம். எனது திருமணத்தின் போது என் மாமியார் எனக்கு ஒரு ஜோடி தங்க காதணிகளை பரிசளித்தார். அதை நான் எப்போதும் அணிந்திருப்பேன். ஒரு நாள் என் கணவரும் நானும் வீட்டில் தனியாக இருந்தோம். வெளியே செல்ல தயாராக இருந்தோம். என் தங்க காதணிகளை மாற்றி வேறு ஜோடியை அணிய நினைத்தேன். அப்போதுதான் எங்கள் தோட்டக்காரர் கொஞ்சம் நடவு செய்ய வந்தார். அதனால் நாங்கள் மும்முரமாக இருந்தோம். நான் சமையலறையில் தண்ணீர் பரிமாறிக் கொண்டிருந்த போது தோட்டக்காரர் தனது வேலையை முடித்துவிட்டு வெளியேறினார். சிறிது நேரம் கழித்து நானும் என் கணவரும் வீட்டை விட்டு வெளியேறினோம். சுமார் 2 முதல் 3 வரை மணி நேரத்திற்குப் பிறகு காதணிகள் எங்கே வைக்கப்பட்டன என்ற எண்ணம் திடீரென்று எழுந்தது. நான் அவற்றை எங்கே வைத்தேன் என்பது எனக்கு நினைவில் இல்லை. அவை வழக்கமான இடத்தில் வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று என் கணவர் கருதினார். ஆனால் நான் குழப்பமும் கவலையிலும் மூழ்கினேன். அன்று இரவு நாங்கள் வீடு திரும்பியதும் எல்லா இடங்களிலும் தேட ஆரம்பித்தேன். ஆனால் காதணிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் மனம் உடைந்து அழ ஆரம்பித்தேன். ஸ்ரீ அம்மா பகவானிடம் மனதார பிரார்த்தனை செய்து மூல மந்திரத்தை 3 முறை உச்சரித்தேன். பின்னர் நான் உறங்க முயற்சித்தேன். திடீரென்று என் அந்தர்யாமி ஸ்ரீ பகவான் எனக்கு வழிகாட்டினார். நான் பார்க்காத இடத்தை குப்பை தொட்டியை நினைவூட்டினார். ஏற்கனவே நள்ளிரவு ஆகிவிட்டது. என் கணவர் குப்பை சேகரிப்பவர் ஒவ்வொரு நாளும் வருவதால் ஏற்கனவே குப்பைகளை எடுத்துச் சென்றிருப்பார் என்று கூறினார். இருப்பினும் மறுநாள் காலை நான் காலை 6 மணிக்கு விழித்தேன். எனக்கு ஆச்சரியமாக என் கணவர் ஏற்கனவே எங்கள் வீட்டு குப்பை கவரை கண்டுபிடிக்க முயன்று கொண்டிருந்தார். அதிசயமாக குப்பை பை அப்படியே இருந்தது. அதை மேலே கொண்டு வந்து கவனமாக பார்த்தார். உள்ளே காதணிகள் இருந்தன. நாங்கள் இருவரும் அதிர்ச்சியடைந்தோம். மகிழ்ச்சியாலும் நன்றியாலும் மூழ்கினோம். சிறிய தருணங்களில் கூட எங்களை பாதுகாத்து எப்போதும் எங்களை வழிநடத்தியதற்கு நன்றி ஸ்ரீ Amma Bhagavan. என் பிரார்த்தனையை கேட்டு இழந்ததை கண்டுபிடிக்க உதவியதற்கு நன்றி. ஜெய் ஸ்ரீ Amma Bhagavan. ரஷ்மி சாவ்னி, யமுனா நகர், ஹரியானா.